அருள் விளக்க மாலை பாமலர் எழுபத்தைந்து அருளுடையார் எல்லாரும் சமரசசன் மார்க்கம் அடைந்தவரே அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க சுவாமி ஆறாம் திருமுறை அருளுடையார் எல்லாரும் சமரச சன்மார்க்கம் அடைந்தவரே ஆதலினால் அவருடனே கூடி தெருளுடைய அருள் நெறியில் கழித்து விளையாடி செழித்திடுக வாழ்க என செப்பிய குருவே பொருளுடைய பெருங்கருணை பூரணமை சிவமே போதாந்த முதலாரும் நிறைந்தொழிரும் ஒளியே மருளுடையார் தமக்கும் அருள் நீக்கமணி பொதுவில் வயங்கு நடந்தரசேயன் மாலையும் ஏன்றருளே